மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம தமிழ்நாடு அரசு பொருளாதார வளர்ச்சி விகிதம் தொடர்பான ஒரு சில முக்கியமான டேட்டாஸ் வந்து நம்ம இப்போ பார்க்க போறோம். சரியா? தமிழ்நாடு இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிதியாண்டுல அதிக அளவு பொருளாதார வளர்ச்சி விகிதம் அடைந்தது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று நிதியாண்டு. அந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று நிதியாண்டுல தமிழ்நாடு அரசானது பதிமூன்று புள்ளி ஒன்று இரண்டு சதவீதம் அளவிற்கு பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை அடைந்தது. இதுதான் அதிகபட்ச பொருளாதார வளர்ச்சி விகிதம். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது அதிகபட்ச வளர்ச்சி எப்போ அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆய்வறிக்கை வெளியிட்டது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேசிய திட்ட அமலாக்கத்துறை. சரியா? இந்த தேசிய திட்ட அமலாக்கத்துறையானது முதலில் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா nine point six nine percentage, சரியா, ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் சொல்லியிருந்தாங்க. திருத்தப்பட்ட மறுமதிப்பீடுல தற்போது தமிழ்நாடு அரசானது லெவன் பாயிண்ட் ஒன் நைன், சரியா, பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கலைஞர் பேரில் ஹையஸ்ட், இரண்டாவது ஹையஸ்ட் யார் யார் பேரில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மு க ஸ்டாலின் அவர்கள் பேரில். சரியா? இரட்டை விகித வளர்ச்சியை அடைந்துள்ளது. இது ஒரு சாதனை மிக்க ஒரு முக்கியமானது. இன்னொன்னு, தமிழ்நாடு அரசானது முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அந்த பொருளாதார ஆய்வறிக்கையை வெளியிட்டாங்க. அதுல எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி விகிதம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒரு எட்டு சதவீதத்தை ஒட்டி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா தமிழ்நாடு மாநில திட்டக்குழு தயாரித்த அந்த பொருளாதார வளர்ச்சி விகிதத்திலேயே எட்டு சதவீதத்தை ஒட்டி தான் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் தேசிய திட்ட அமலாக்கத்துறை வெளியிட்ட அந்த ஆய்வறிக்கையில தமிழ்நாடு அரசு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வளர்ச்சி அடைந்து சாதனை படைத்துள்ளது.